இதுக்கு முன்னாடி அவங்க பார்த்த யோபு யார் தெரியுமா? ஐஸ்வர்யமுள்ள யோபு. இதுக்கு முன்னாடி அவங்க அறிந்த யோபு யார் தெரியுமா? பலமுள்ள யோபு. இப்போ அது ரெண்டும் இல்லாததும் அவங்களுக்கு யோபுவினுடைய உரு தெரியவில்லையா? உலகத்தினுடைய பார்வையும் உன்னதத்தின் பார்வையும் ஒரு தேவ பிள்ளை சரியாய் அறிந்திருக்க வேண்டும். மீகாள் தாவீதை எப்படி எப்படி பார்க்கிறாள்னா, அந்த ராஜ வஸ்திரத்துக்குள்ள தாவீது, இப்படிதான் அவளுடைய பார்வை. அது இல்லாம தாவீதை பார்த்தா அதுவரை நேசித்தவள் இப்பொழுது அவமதிக்க ஆரம்பிக்கிறாள். இந்த நான்கு நண்பர்கள் யோபுவை பார்த்த பார்வை என்பது பணத்தை வச்சு பார்க்கிறாங்க, அவன் ஆரோக்கியத்தை வச்சு பார்க்கிறாங்க. ஆனா அது இல்லாத யோபுவை பார்த்தபோது தங்கள் தலைமேல புழுதியை தூற்றி கொண்டார்கள். இன்று நம்மை சூழ்ந்திருக்கிற நம்முடைய உறவுகளோ நண்பர்களோ மனிதர்கள் யாராகட்டும், நம்ம ஏதோ ஒண்ணு வச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்களே, அது இல்லைன்னா அது இல்லைன்னா ஆமென். அந்த இடத்துல தான் தாவீது சொல்லுகிறார், ஆண்டவர் இது எதுவும் இல்லாத தாவீத நீங்க மகா மேன்மையா பாத்தீங்கப்பா. இது எதுவும் இல்லாத தாவீத நீங்க பாத்தீங்க தெரியுமா? தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டும் என்று சொல்லி சேர்த்து கொண்ட. ஹல்லேலூயா. அவர்கள் ஆறுதல் சொல்ல வந்து ஏழு நாள் ஒரு வார்த்தை கூட பேசல. ஏன்னா அவங்க பார்த்த யோபுவே கிடையாது இது. நீயா இப்படி, அவன் யார் தெரியுமா அப்படி சொல்லிட்டு என்ன சொல்லுவோம் தெரியுமா? அவனை சொல்ல மாட்டோம், அவன்கிட்ட இருக்கிறத சொல்லுவோம். ஐஸ்வர்யம் உள்ள யோபுவை இத்தனை காலம் பார்த்திருக்கிறார்கள், ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க, ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. நல்ல ஹெல்த்தியான ஆரோக்கியம் உள்ள யோபுவை பார்த்து கொஞ்சம் பேர் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. ஆனா இது எதுவும் இல்லாதவங்க ஒரு வார்த்தை கூட பேசல, பேச முடியல, பேச விரும்பல. ஹல்லேலூயா. ஆனா ஆண்டவர் தெரியுமா, இது எல்லாம் இருக்கும்போது யோபு என்ன சொன்னார் தெரியுமா? ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய எட்டாவது வசனத்தை வாசிங்க.
கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபின் மேல் யோபின் மேல்
ம் என் தாசனாகிய யோபு. அப்ப யோபுவுக்கு என்ன இருந்துச்சு? ஐஸ்வர்யம் இருந்துச்சு, ஆரோக்கியம் இருந்துச்சு. இப்பொழுது ஒன்றாவது அதிகாரத்துல பிசாசானவன் கை வைக்கிறான், ஐஸ்வர்யம் எல்லாம் போயிட்டு, ஒரு காசு கூட மீதி இல்லாம எல்லா சம்பாத்தியம் நஷ்டமான பிறகு கர்த்தர் யோபுவை எப்படி கூப்பிடுறார் தெரியுமா? அதனுடைய ரெண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது கர்த்தர் சாத்தானை நோக்கி, நீ என் தாசனாகிய யோபின் மேல்
ம் ம் நீ என் தாசனாகிய,
யோபின்
எல்லா ஐஸ்வர்யமும் இழந்த பிறகும் கர்த்தருடைய பார்வை மாறல. என் தாசனாகிய. இப்போ அவன் சொல்றான், நீங்க அவனுக்கு நல்ல ஹெல்த்தை கொடுத்துருக்கிறீங்க, அவன் திருப்பி சம்பாதிச்சிருவான். ஹெல்த்ல கை வச்சு பாருங்க. இப்போ ஆரோக்கியம் முழுவதும் இழக்கிறான். ஆரோக்கியம் முழுவதும் இழந்த பிறகும் கர்த்தர் என்ன சொல்லுகிறார் பாருங்க. நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரம் அதனுடைய ஏழாவது வசனத்தை வாசிங்க.
கர்த்தர் இந்த வார்த்தைகளை யோபோடே பேசின பின் கர்த்தர் தேமானியனான எலிப்பாசை நோக்கி, உன் மேலும் உன் இரண்டு சிநேகிதர் மேலும் எனக்கு கோபம் மூளுகிறது.
ம் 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 என் தாசனாகி யோபு பேசினது.
என் தாசனாய்
என் தாசன். நம்ம கிட்ட இருக்கிற பணமோ, நம்ம கிட்ட இருக்கிற அதிகாரமோ, நம்ம கிட்ட இருக்கிற ஐஸ்வர்யமோ, நம்ம கிட்ட இருக்கிற ஆரோக்கியமோ மாறும்போது மனிதர்களுடைய பார்வை மாறும். ஆனா உயர்ந்திருந்தாலும் சரி, தாழ்ந்திருந்தாலும் சரி, எல்லாம் இருந்தாலும் சரி, ஒன்னும் இல்லைனாலும் சரி, ஆமென், என்னை அன்னைக்கு எப்படி பார்த்தாரோ அப்படியே தான். ஹல்லேலூயா. எல்லாம் இருக்கும்போது என் தாசன், ஐஸ்வர்யம் போனதும் திருப்பி என் தாசன், ஆரோக்கியம் போனதும் என் தாசன், நீ என் தாசன் இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. அதனால தான் தாவீது அதிகமாய் அவன் கர்த்தரை சார்ந்திருக்கவும் கர்த்தரை எப்பொழுதும் தனக்கு முன் வைக்கவும் காரணம் இதுதான். இதுதான். பலவீனத்தை அறிந்து விட்டு சென்ற கணவர், விட்டு சென்ற மனைவி, விட்ட ஒன்னும் இல்லைன்னு தெரிஞ்சு, ஒண்ணுமே இல்லை, இவன்கிட்ட ஒண்ணுமே கிடையாது, இவ கிட்ட இனி ஒண்ணுமே இல்லை, இவளால இவனால பிரயோஜனமே இல்லைன்னு சொல்லி விட்டு சென்ற துணை எத்தனை. அந்த விஷயத்துல யோபுவின் மனைவிக்கு நம்ம என்ன கொடுக்கணும்? அவார்டு கொடுக்கணும். அதனாலதான் எல்லாத்தையும் ஆண்டவர் ரெண்டா கொடுத்தார். இதுல மட்டும் கூட தான் இருக்கிறாங்க. என்னதான் வேதனையில கத்துனாலும் நீர் தேவனை தூஷித்து ஜீவனை விடுன்னு சொன்னாலும் கூட தானே இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆமென். எத்தனை பேர் தெரியுமா?
பிறந்த குழந்தை, குழந்தைட்டு குறை இருக்கிறது, டாக்டர்ஸ் சொல்றாங்க குறை இருக்குது, இந்த பிள்ளை வளர்ந்தாலும் குறையோட தான் இருக்குன்னு சொல்லி அந்த குழந்தைய வந்து விட்டு விட்டுட்டு சென்ற பெற்றோர் எத்தனை பேர்? மனிதனுடைய பார்வை மாறும்போது நேசிக்கிறவங்கெல்லாம் எதிரியா மாறுறாங்க. அதனாலதான் நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது சங்கீதத்தில் தாவீது சொல்லுகிறார், ஆண்டவரே என் வலது புறத்தை பாருங்க, என்னை அறிவார் ஒருவரும் இல்லை. எத்தனாவது வசனம் அது? நூற்றி நாற்பத்தி ரெண்டு நான்காவது வசனம். வலதுபுறமாய் கண்ணோக்கி பாரும், என்னை அறிவார் ஒருவரும் இல்லை, என் ஆத்துமாவை விசாரிப்பார் ஒருவரும் இல்லை.
என்னை அறிவார் ஒருவரும் இல்லை. எனக்கு அடைக்கலம் இல்லாமற் போய் ஒருவரும் இல்லை.
கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிற கர்த்தருடைய வார்த்தை இதுதான். உன்னிடத்தில் இன்று வெளிப்படுகிற மேன்மையை வைத்து உன்னை பார்க்கிறவங்க உண்டு, உன்கிட்ட பழகிறவங்க உண்டு, உன்னோடு பேச விரும்புகிறவங்க உண்டு. ஆனா இது எல்லாம் இல்லாம போகும்போது உன் நேசர்களை தேடினாலும் உன்னால் கண்டுபிடிக்க முடியாது. அந்த நேரத்துல உன்னை பயில் காட்டி அழைத்து உன்னோடு பட்சமாய் பேசுகிற ஒருவர் உண்டு என்பதை நீ மறந்து விடக்கூடாது, மறந்து விடக்கூடாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாம் இருக்கும்போது என் தாசன் என்றார். சாத்தான் நினைச்சான் இவன்கிட்ட இருக்கிற ஐஸ்வர்யத்தை புடுங்கிருவோம், புடுங்கினதுக்கு அப்புறம் என் பிள்ளை, ஆரோக்கியத்தை புடுங்கினதுக்கு அப்புறம் என் பிள்ளை. ஹல்லேலூயா. இதுதாங்க உலகம். ஒண்ணும் இல்லை, எதுவும் இல்லை அப்படின்னதும் மக மகனையே மறுதளிக்கிற பெற்றோர். ஆமென். எத்தனை எப்படிப்பட்ட உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் தெரியுமா? ஒரு தேவ பிள்ளையின் அடைக்கலம், ஒரு தேவ பிள்ளையின் ஆதரவு என்ன தெரியுமா? இன்னைக்கு இருக்கிற ஆரோக்கியம் எனக்கு நாளைக்கு குறைஞ்சாலும், இன்னைக்கு இருக்கிற உயர்வு எனக்கு நாளைக்கு இல்லாம போனாலும், என்னை இன்னைக்கு அவர் எப்படி பார்க்கிறாரோ அப்படியே தான் அவர் நாளைக்கு என்ன பாப்பா. ஆமென். என் தேவன் மாறாதவர், அவர் மாறாதவர். வேற யாருக்கும் இப்படி பார்க்க முடியாதுங்க, வேற யாருக்கும் இப்படி பார்க்க முடியாது. ஆமென். சுவிசேஷம் ஆறாவது அதிகாரத்துல சீஷர்கள் ஜனங்கள் என இயேசுவை சூழ்ந்து பெரிய கூட்டம் இருக்கிறது. அப்பொழுது ஆண்டவர் கேட்கிறார். ஆமென். ஐந்தாவது வசனத்தை வாசிங்க.
இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து திரளான ஜனங்கள் தம்மிடத்தில் வருகிறதை கண்டு பிலிப்புவை நோக்கி, இவர்கள் சாப்பிடத்தக்கதாக அப்பங்களை எங்கே கொள்ளலாம் என்று கேட்டார்.
ம் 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 இப்போ இப்படி கேட்கும்போது ஒன்பதாவது வசனத்தை வாசிங்க.
தாம் செய்ய போகிறதை
எட்டு எட்டு ஒன்பது வாசிங்க.
அப்பொழுது அவருடைய சீஷரில் ஒருவனும் சீமோன் பேதுருவின் சகோதரனுமாகிய அந்திரேயா அவரை நோக்கி, இங்கே ஒரு பையன் இருக்கிறான், அவன் அவன் கையில் ஐந்து ஐந்து வார்கோதுமை அப்பங்களும் அப்பங்களும் இரண்டு மீன்களும் உண்டு உண்டு.
இங்கே ஒரு பையன் இருக்கிறான், அவன் கையில ஐந்து வார்கோதுமை அப்பங்களும் இரண்டு மீன்களும் உண்டு.
ஆனாலும்
அவன் இங்க ஒருத்தன் இருக்கிறான், அவன் கையில சொல்லுங்க, அவன் எண்ணி இருக்கிறார்ல, டீட்டெயில் தெரிஞ்சிருக்குல்ல.
அந்த பையன் பேர் என்ன? விசாரிக்கிறவங்க எதை விசாரிச்சிருக்காங்க பார்த்தீங்களா? உன்கிட்ட என்ன, நீ யாருப்பா, எங்கிருந்துப்பா வந்திருக்க, உங்க வீட்டு சுச்சுவேஷன் என்ன, இப்படி விசாரிக்கல. உன்கிட்ட என்ன, இதுதான் உலகம் விசாரிக்கிறது. ஆண்டவர் எப்படி விசாரிப்பார் தெரியுமா? யாபோக்காற்றின் கரையில வந்து உன் பேர் என்ன? ஹல்லேலூயா. இன்னைக்கு உலகம் நம்மிடத்துல விசாரிக்கிறதுனாலே நமக்கு தெரியும், ஒருத்தங்க பழகும் போதே தெரியும் எதை தான் விசாரிக்க விரும்புறாங்க. ஆமா, உங்ககிட்ட என்ன இருக்கு, என்ன வேலை பார்க்குறீங்க, எவ்வளோ சம்பளம். ஹல்லேலூயா. கடைசி வரை அந்த பையன் பேரு தெரியல. நீ எப்படி இருக்கேன்னு விசாரிக்க மாட்டாங்க இந்த உலகம், உன்கிட்ட என்ன இருக்குன்னு விசாரிப்பாங்க. இந்த உலக பார்வைய நீ ஒருபோதும் ஆண்டவரும் என்ன எப்படி பார்ப்பாருன்னு நினைக்காத.